ரெடியா இருக்கான். ஓகே ஓகே, அந்த வீடியோ மட்டும் தருவாங்க.
சித்தி கொடுங்க.
நீங்க குடுக்குறீங்களா? சரி சரி, ஓகே ஓகே.
சரி, அவங்க கிளம்பணும்.
Gabi, How many you will take?
okay.
இன்று ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற சரளா அண்ணி அவர்களுக்கு எங்களுடைய எஸ்கே குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து இனிய பிறந்த நாள் ஐம்பதாவது பொன்விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு இருபது வருடம் நல்ல பிள்ளையாகவும், தன்னோடு சேர்ந்து பிறந்த அண்ணன், அக்கா, தங்கை அவர்களுக்கு நல்ல அக்காவாகவும் நல்ல தங்கையாகவும் வாழ்ந்து அன்போடும் அரவணைப்போடும் இருந்து கொண்டிருக்கின்றார். தான் புகுந்த வீட்டிற்கு முப்பது வருடம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் நல்ல மருமகளாக இருக்கின்றார். தாலி கட்டிய கணவனுக்கு முப்பது ஆண்டு காலம் நல்ல ஒரு மனைவியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தான் பெற்ற மகள்களுக்கும் மகன்களுக்கும் நல்ல தாயாகவும் நல்ல ஒரு அரவணைப்போடு இருக்கின்ற அம்மாவாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பாட்டியாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஐம்பது வருட ஆண்டு கால வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய புகுந்த வீட்டிற்காகவும் தன்னுடைய மகளுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து ஒரு நேரிய வழியில் தன்னை அர்ப்பணித்து பல இன்னல்களை சமாளித்து பல கஷ்டங்களை சமாளித்து இந்த குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய அண்ணி அவர்களுக்கு இந்த நாளில் நான் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகின்றேன். எங்க அண்ணியை பத்தி நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்ல நினைக்கிறேன். என்னன்னாக்கா, எங்க அண்ணி வந்து சில நேரங்கள்ல வந்து கோவப்படுவாங்க, திட்டுவாங்க. இருந்தாலும் கூட அதை வந்து அடுத்த நிமிஷம் மறந்துடுவாங்க. யாருக்குமே வந்து எந்த ஒரு கெடுதலோ எந்த ஒரு தீங்கும் நினைக்க மாட்டாங்க. எல்லாம் நம்ம குடும்பம், அடுத்தவங்களுடைய பொருளை நான் வந்து அபகரிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே அவளுக்கு அவங்களுக்கு வந்து சுத்தமா கிடையாது. தான் பொருள் தான் தன்னிடம் இருந்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டவங்களா இருக்கிறாங்க. ரெண்டாவது, எங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு நிலைப்பாடோட உள்ளவங்க தான். இருந்தாலும் இந்த பிறந்த நாள் வாழ்த்துல எங்க அண்ணியை நான் சொல்வதில் நம்ம மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அனைவருக்கும் இனிய எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை சிறப்பித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்க அன்னைக்கு இனிய ஐம்பதாவது பொன்விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
போல இன்று என்னுடைய மருமகன் லெனின் அவர்கள் முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் என்னுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தின் சார்பாகவும் அஹ், மற்ற உறவினர்கள் நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் நல்ல மேன்மேலும் உயர்ந்து இந்த குடும்பத்தில் மூத்த ஒரு பேரனாக இருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Thank you, thank you.
உண்மையிலேயே லெனினை வந்து நான் பாராட்டினேன். என்னன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக செய்வாப்புல, நல்ல ஒரு ஆர்கனைஸ் பண்றதுல நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு இது. அஹ் அவருக்கு நான் வந்து இன்னைக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Thank you, thank you மாமா.
இனிய எங்கள் குடும்பத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.